வணக்கம். தமிழ் fm செய்திகளோடு இணைந்து கொள்ளும் நான் மகிழினி கமலநாதன். முதலில் தலைப்பு செய்திகள். தென்னிலங்கையில் நடந்த பயங்கரம், அதிகரித்து வரும் போலீசாருக்கு எதிராக முறைப்பாடுகள், தேர்தலுக்கு தயாராகும் ஐதேக நியமிக்கப்பட்ட புதிய பதவிகள், கொழும்பில் மர்மமான முறையில் உயிரிழந்த ஊடகவியலாளர், சட்டப்பீடத்தின் பெண் மாணவர்கள் தொடர்பில் வெளியாகிய தகவல், கட்டுநாயக்க விமான நிலையத்தில் காத்திருந்தவரின் செயல், இரண்டு நாட்கள் பாடசாலைகள் முடங்கும் அபாயம், பாதிக்கப்பட்ட பகுதிகளில் தொடர்ந்தும் நீர் விநியோகம் பாதிப்பு, உத்தேச மின்சார சபை சட்டமூலம் மீதான வாக்கெடுப்பு இன்று, ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவினால் புதிய அலுவலகம் திறப்பு, யாழில் இருபத்தி எட்டு மில்லியன் ரூபாய் கஞ்சாவுடன் ஒருவர் கைது, பதவி பிரமாண நிகழ்வுக்கு ரணில் விக்ரமசிங்கவுக்கு அழைப்பு. இனி வருவன விரிவான செய்திகள். முதலில் இலங்கை செய்திகள். கல்முனை மேல் நீதிமன்றத்தினால் இடைக்கால தடை உத்தரவின் மூலம் நிறுத்தப்பட்ட கிழக்கு மாகாண பட்டதாரி ஆசிரியர்களுக்கான நியமனம் தொடர்பிலான வழக்கு எதிர்வரும் ஜூன் மாதம் இருபத்தி ஐந்தாம் தேதி மீண்டும் விசாரணைக்கு எடுத்துக் கொள்ளப்பட உள்ளதுடன் நியமனம் தொடர்பிலான பல்வேறு நடவடிக்கைகளை முன்னெடுக்குமாறு பிரதிவாதிகளுக்கு நீதிமன்றம் உத்தரவு பிறப்பித்துள்ளது. கிழக்கு மாகாண பட்டதாரி ஆசிரியர்கள் நியமனத்துக்கு எதிராக இடைக்கால தடை வழங்கப்பட்ட நிலையில் குறிப்பிட்ட வழக்கு மீண்டும் கல்முனை மேல் நீதிமன்ற நீதிபதி முன்னிலையில் விசாரணைக்கு எடுத்துக் கொள்ளப்பட்டது. இந்நிலையில் மனுதாரர்களின் சட்டத்தரணிகள் சமர்ப்பித்த விண்ணப்பங்கள் பிரதிவாதிகளின் சட்டத்தரணிகளின் வாத பிரதிவாதங்களின் அடிப்படையில் மன்றில் பல்வேறு விடயங்கள் குறித்து ஆராயப்பட்டதுடன் நியமனம் தொடர்பிலான பல்வேறு நடவடிக்கைகள் முன்னெடுக்கு இரு தரப்பினருக்கும் இணக்கம் தெரிவித்துள்ளனர். இதன் அடிப்படையில் இடைநிறுத்தப்பட்ட கிழக்கு மாகாண பட்டதாரி ஆசிரியர்கள் நியமனம் சம்பந்தமாக சில ஆலோசனைகள் மன்றில் சமர்ப்பிக்கப்பட்டதுடன் கீழ்வரும் விடயங்கள் எதிர்வரும் தவணைக்கு முன்னர் முன்னெடுத்து குறித்த வழக்கில் சில முன்னேற்றங்கள் எட்டப்படும் என மேலும் தெரிவிக்கப்படுகிறது. ஹம்பாந்தோட்டையில் தாக்குதலுக்கு உள்ளான மாணவன் சிகிச்சை பலனின்றி உயிரிழந்துள்ளதாக போலீசார் தெரிவித்துள்ளனர். செப்பிக்குளம பகுதியில் நேற்று மாலை பாடசாலை மாணவர் ஒருவர் மற்றொரு பாடசாலை மாணவரை கடுமையாக தாக்கியுள்ளார். தாக்குதலுக்குள்ளான மாணவன் ஹம்பாந்தோட்டை வைத்தியசாலையில் அவசர சிகிச்சை பிரிவில் அனுமதிக்கப்பட்டு சிகிச்சை பெற்று வந்த நிலையில் உயிரிழந்துள்ளார். அம்பாந்தோட்டை பெத்தேவல பகுதியில் வசிக்கும் பதினைந்து வயதுடைய பாடசாலை மாணவனே உயிரிழந்துள்ளார். மேலதிக வகுப்பிற்காக சென்ற வேளையில் இரண்டு மாணவர்களுக்கும் இடையில் ஏற்பட்ட முரண்பாடு மோதலாக மாறியுள்ளது. இந்நிலையில் மாணவனின் மரணம் தொடர்பில் பதினேழு வயதுடைய பாடசாலை மாணவரை போலீசார் கைது செய்துள்ளனர். மாணவர் உயிரிழந்தமை தொடர்பில் போலீசார் மேலதிக விசாரணைகளை மேற்கொண்டு வருகின்றனர்.
வெள்ளம் மற்றும் கடும் மழை காரணமாக சுமார் பதினையாயிரம் ஏக்கர் நெற்பயிர்கள் அழிவடைந்துள்ளதாக விவசாய மற்றும் பெருந்தோட்ட கைத்தொழில் அமைச்சு தெரிவித்துள்ளது. மழையினால் மரக்கறிகள் பயிரிடப்பட்ட பல காணிகள் அழிவடைந்துள்ளதாக அமைச்சுக்கு தகவல் கிடைத்துள்ளது. அனைத்து பயிர் சேதங்கள் தொடர்பிலும் உடனடியாக அறிக்கை வழங்குமாறு விவசாய மற்றும் பெருந்தோட்ட கைத்தொழில் அமைச்சர் மஹிந்த அமரவீர அமைச்சின் செயலாளர் ஜனகன் தர்மகீர்த்திக்கு பணிப்புரை விடுத்துள்ளார். இந்த பயிர்களுக்கு இழப்பீடு வழங்கும் திட்டம் ஆரம்பிக்கப்படும் என்றும் அமைச்சர் கூறியுள்ளார். அதிகளவான மரக்கறி பயிரிடப்பட்ட நிலங்கள் அழிவடைவதால் எதிர்வரும் காலங்களில் மரக்கறிகளின் விலை உயரும் வாய்ப்புள்ளதாக தோட்டக்கலை திட்டங்கள் ஆரம்பிக்குமாறு விவசாய அபிவிருத்தி திணைக்களம் மற்றும் விவசாய அபிவிருத்தி திணைக்களங்களுக்கு அமைச்சர் ஆலோசனை வழங்கியுள்ளார். வடக்கு கடல் பரப்பில் சுமார் இருபத்தி எட்டு மில்லியன் ரூபாய் பெறுமதியான கேரள கஞ்சா தொகையுடன் இருவர் கடற்படையினரால் கைது செய்யப்பட்டுள்ளதாக கடற்படையினர் தெரிவித்துள்ளனர். குறித்த கைது நடவடிக்கை நேற்று இடம்பெற்றுள்ளது. யாழ்ப்பாணத்தை சேர்ந்த முப்பத்தி நான்கு மற்றும் நாற்பது வயதுடைய இருவருமே இவ்வாறு கைது செய்யப்பட்டுள்ளனர். சந்தேக நபர் கேரள கஞ்சாவை படகில் ஏற்றிச் சென்ற போது கடற்படையினர் அவர்களை கைது செய்துள்ளதுடன் எழுபது கிலோகிராம் கேரள கஞ்சாவையும் பறிமுதல் செய்துள்ளனர். மேலும் கைது செய்யப்பட்ட சந்தேக நபர்களும் கைப்பற்றப்பட்ட கேரள கஞ்சா பொதிகளும் மற்றும் அவர்களது படகுகளும் மேலதிக விசாரணைகளுக்காக மருதங்கேணி போலீஸ் நிலையத்தில் ஒப்படைக்கப்பட்டுள்ளன. ஐக்கிய மக்கள் சக்தியின் தலைவர் சஜித் பிரேமதாசவுக்கும் தேசிய மக்கள் சக்தியின் தலைவர் நாடாளுமன்ற உறுப்பினர் அனுரகுமார திசாநாயக்கும் இடையிலான அரசியல் விவாதம் இன்று இடம்பெறவுள்ளது. இது தொடர்பில் சுயாதீன தொலைக்காட்சி சேவையொன்றின் தலைவராக சட்டத்தரணி சுதர்சன் குணவர்த்தன இரு தரப்பினருக்கும் விவாத ஒலிபரப்பு தொடர்பில் எழுத்து மூலம் அறிவித்தல் விடுத்துள்ளார். கடந்த இருபத்தி ஒன்று மூன்று இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு அன்று நடைபெற்ற நாடாளுமன்ற அமர்வில் எதிர்க்கட்சித் தலைவரான சஜித் பிரேமதாசவுக்கும் தேசிய மக்கள் சக்தியின் தலைவர் அனுரகுமார திசாநாயக்கும் இடையில் பொது விவாதம் நடத்தப்பட வேண்டும் என்று ஐக்கிய மக்கள் சக்தியின் நாடாளுமன்ற உறுப்பினர் நளின் பெர்னாண்டோ பரிந்துரை விடுத்துள்ளார். சுயாதீன தொலைக்காட்சி சேவையில் பகல் நேர செய்தி ஒலிபரப்பு மற்றும் பிரதான செய்தி ஒலிபரப்பில் இந்த செய்தி ஒலிபரப்பப்பட்டது. இதன்படி இன்று இரவு பத்து மணி முதல் விவாதம் நடத்துவதற்கு கடந்த இரண்டு மாதங்களாக தனது செய்தி ஒலிபரப்புகளில் சுயாதீன தொலைக்காட்சி ஊடக வலையமைப்பின் அர்ப்பணிப்பு குறிப்பிடப்பட்டுள்ளதாக சட்டத்தரணி சுதர்சன் குணவர்த்தன தனது கடிதத்தில் சுட்டிக்காட்டியுள்ளார். ஆசிரியர்கள் மற்றும் அதிபர்களின் சம்பள முரண்பாடு தொடர்பில் இடம்பெற்ற பேச்சுவார்த்தை தோல்வியடைந்துள்ளதாக இலங்கை ஆசிரியர் சங்கம் தெரிவித்துள்ளது. இதன்படி எதிர்வரும் பன்னிரண்டு மற்றும் இருபத்தி ஆறாம் திகதிகளில் தமது உரிமைகளுக்காக பணிப்புறக்கணிப்பில் ஈடுபட உள்ளதாக இலங்கை ஆசிரியர் சங்கம் தெரிவித்துள்ளது. நிதி ராஜாங்க அமைச்சர் செகான் சேமசிங்கவுக்கும் இலங்கை ஆசிரியர் சங்கத்தின் பொதுச் செயலாளர் ஜோசப் ஸ்டாலின் நிதியமைச்சர் மேற்படி கலந்துரையாடல் இடம்பெற்றுள்ளது. இதனையடுத்து எதிர்வரும் பன்னிரண்டு மற்றும் இருபத்தி ஆறாம் திகதிகளில் தமது உரிமைகளுக்காக பணிப்புறக்கணிப்பில் ஈடுபட உள்ளதாக இலங்கை ஆசிரியர் சங்கம் கூறியுள்ள நிலையில் எதிர்வரும் இரு தினங்களில் பாடசாலை முடங்கு நிலை ஏற்படும் என்றும் தெரிவிக்கப்பட்டுள்ளது.
நாட்டில் உள்ள அரச பல்கலைக்கழகங்களில் தொடர்ச்சியாக இடம்பெற்று வரும் கல்விசாரா ஊழியர்களின் போராட்டம் குறித்து கல்வி ராஜாங்க அமைச்சர் கலாநிதி சுரேன் ராகவன் நாடாளுமன்றத்தில் தெரிவித்த கருத்தானது சர்ச்சையை ஏற்படுத்தியுள்ளது. அண்மையில் கல்வி ராஜாங்க அமைச்சர் கலாநிதி சுரேன் ராகவன் நாடாளுமன்றத்தில் உரையாற்றிய வேளை போராட்டக்காரர்களுக்கு உரிய தீர்வினை வழங்குவதற்கு தாம் தயாராக இருப்பதாகவும் யாழ் பல்கலைக்கழக துணைவேந்தர் வெளிநாட்டில் உள்ளவர் என்றும் அவர் வந்ததும் தீர்வு பெற்றுத் தரப்படும் எனவும் தெரிவித்தார். இந்நிலையில் அவரது கருத்து விடயம் பொருத்தப்பாடு இல்லாத ஒன்று என்று நாடளாவிய ரீதியில் மேற்கொள்ளப்படும் போராட்டத்துக்கு பல்கலைக்கழகம் ஒன்றில் துணைவேந்தர் வெளிநாடு சென்றமைக்கு என்ன சந்தர்ப்பம் உள்ளது என்றும் போராட்டத்தில் ஈடுபட்ட யாழ் பல்கலைக்கழக தொழிற்சங்க உறுப்பினர்கள் தெரிவித்திருந்தனர். இதேவேளை போராட்டம் பற்றியோ அதன் தாற்பயங்கள் பற்றியோ அடிப்படை விடயத்தை கூட தெரியாதவர் போல நடந்து கொள்ளும் கல்வி ராஜாங்க அமைச்சரிடமிருந்து நியாயமான தீர்வை பெற்றுக் கொள்ளலாம் என்ற நம்பிக்கை தமக்கு துளி கூட இல்லை என்றும் போராட்டக்காரர்கள் தெரிவித்துள்ளமை குறிப்பிடத்தக்கது. ஜனாதிபதி தேர்தலில் தமிழ் வேட்பாளர் என்ற மூலோபாயம் பயனற்றது எனவும் தென்னிலங்கையில் உள்ள தலைவர்களுடன் பேச்சுக்களை முன்னெடுத்து இறுதியான தீர்மானம் எடுக்கப்பட வேண்டும் எனவும் தமிழரசுக் கட்சியின் சிரேஷ்ட தலைவரான நாடாளுமன்ற உறுப்பினர் இரா சம்பந்தன் தெரிவித்துள்ளார். இலங்கை விஜயம் செய்துள்ள ஐரோப்பிய ஒன்றிய தூதுக்குழு கொழும்பில் உள்ள ஆர் சம்பந்தனின் இல்லத்தில் அமைச்சரவை சந்திப்பை கலந்துரையாடிய போதே அவர் இதனை தெரிவித்துள்ளார். தமிழ் மக்கள் தொடர்ச்சியாக வழங்கி வருகின்ற ஆணையம் தென்னிலங்கையில் ஆட்சியாளர்கள் நிராகரித்து வருகின்ற நிலையில் தேர்தலை நடத்துவதற்கு அப்பால் தமிழ் மக்களின் ஆணையை ஏற்றுக்கொள்வதற்கான அழுத்தங்களையும் பிரயோகிக்க வேண்டும் என தமிழரசுக் கட்சியின் சிரேஷ்ட தலைவரான நாடாளுமன்ற உறுப்பினர் இரா சம்பந்தன் வலியுறுத்தியுள்ளார். அதன்படி தமிழ் மக்கள் தொடர்ச்சியாக தமது நீண்டகால அபிலாசைகளை பூர்த்தி செய்ய வேண்டும் என்பதை அடிப்படையாக கொண்டே ஒவ்வொரு தேர்தலிலும் ஆணையை வழங்கி வருவதாகவும் அவர் குறிப்பிட்டுள்ளார். இருப்பினும் அவர்கள் வழங்கி வரும் ஆணையை கருத்தில் கொள்ளாது கருமங்களை முன் முன்னெடுக்கின்ற செயற்பாடுகளை நடைபெறுவதாகவும் சம்பந்தன் சுட்டிக்காட்டியுள்ளார். ஆகவே ஐரோப்பிய ஒன்றிய குழு உட்பட சர்வதேச சமூக தேர்தல்களை நடத்துவதற்கான அழுத்தங்களை கொடுப்பதற்கு அப்பால் தமிழ் மக்கள் வழங்கும் ஆணையை உறுதி உறுதிப்படுத்துமாறு அழுத்தங்களை அதியுட்சமாக பிரயோகிக்க வேண்டும் எனவும் அவர் வலியுறுத்தியுள்ளார். அத்தோடு இலங்கை அரசாங்கம் இந்தியாவுடன் செய்து கொண்ட உடன்பாடுகளே சர்வதேசத்துடன் செய்து கொண்ட உடன்பாடுகளையே ஏற்று நடைமுறைப்படுத்துவதாக இல்லை எனவும் சம்பந்தன் குற்றம் சாட்டியுள்ளார். அரசியலமைப்பில் உள்ள விடயங்களை கூட அரசாங்கம் நடைமுறைப்படுத்துவதில் தொடர்ச்சியாக தயக்கம் காட்டி வருவதாக அவர் மேலும் தெரிவித்துள்ளார். நாடாளுமன்றில் இன்று மின்சார கட்டணம் மீதான விவாதம் இடம்பெற்று வருகிறது. இதேவேளை இன்று மாலை ஐந்து முப்பது மணியளவில் உத்தேச மின்சார சபை சட்டமூலம் மீதான வாக்கெடுப்பு இடம்பெறும் என பிரதி சபாநாயகர் அஜித் ராஜபக்ச தெரிவித்துள்ளார். அத்துடன் அரசாங்க கணக்குகளுக்காக குழு, கல்விக்கான துறைசார் மேற்பார்வை குழு மற்றும் சுகாதாரம் தொடர்பான துறைசார் மேற்பார்வை குழு என்பன இன்று நாடாளுமன்ற வளாகத்தில் கூட உள்ளமை குறிப்பிடத்தக்கது.
தரம் ஒன்றுக்கான மாணவர் சேர்க்கை வீழ்ச்சியடைந்து வருவதாக கல்வி அமைச்சர் சுசில் பிரேமஜெயந்த இன்று நாடாளுமன்றில் தெரிவித்துள்ளார். இதுகுறித்து அவர் மேலும் தெரிவித்துள்ளதாவது, பிறப்பு வீதம் வீழ்ச்சியடைந்ததன் காரணமாக தரம் ஒன்றுக்கான மாணவர்கள் சேர்க்கை வீழ்ச்சியடைந்து வருகிறது. குறிப்பாக ஒரு சில வருடங்களுக்கு முன்னர் கூடுதலாக காணப்பட்டதாகவும் அவர் குறிப்பிட்டுள்ளார். இதனால் எதிர்காலத்தில் தரம் ஒன்று மாணவர்கள் சேர்க்கை குறைவடையும் நிலை காணப்படுகிறது. இலங்கையில் பிள்ளைகள் பாடசாலைகள் விட்டு விலகி தனியார் வகுப்புகளுக்கு அதிகம் செல்கின்றனர். ஏனெனில் நாட்டின் கல்வி முறையின் மீது பிள்ளைகள் நம்பிக்கை இழந்துள்ளனர் என்றும் கல்வி அமைச்சர் சுசில் பிரேமஜெயந்த தெரிவித்துள்ளார். கடந்த முதலாம் திகதி முதல் பெய்து வந்த பலத்த மழை காரணமாக ஏற்பட்ட அனர்த்தங்களினால் இருபத்தி நான்கு பேர் உயிரிழந்துள்ளதாக அனர்த்த முகாமைத்துவ நிலையம் அறிவித்துள்ளது. இதன் காரணமாக ஐம்பதாயிரத்துக்கு அதிகமானோர் பாதிப்புக்குள்ளாகியுள்ளனர். அத்துடன் கொழும்பு, களுத்துறை, இரத்தினபுரி, காலி, மாத்தறை, கம்பகா ஆகிய மாவட்டங்களில் இவ்வாறு அதிகமான பாதிப்புகள் ஏற்பட்டிருந்தன. மேலும் உயிரிழந்தவர்களின் அனர்த்தங்களால் பாதிக்கப்பட்ட பகுதிகளை அவதானிக்க சென்றவர்களும் அதிகளவில் அடங்குவதாக இவ்வாறாக அனர்த்தம் இடம்பெற்ற பகுதிகளில் வெள்ள நீர் தேங்கியுள்ளதாகவும் பொதுமக்கள் குறித்த பகுதிக்கு செல்வதை தவிர்க்குமாறும் அனர்த்த முகாமைத்துவ நிலையம் அறிவித்துள்ளது. சீரற்ற வானிலையால் பாதிக்கப்பட்ட பகுதிகளில் தொடர்ந்து நீர் விநியோகம் தடைப்பட்டுள்ளதாக நீர்வளங்கள் வடிகால் அமைப்பு சபை தெரிவித்துள்ளது. நீர் விநியோகத்தில் பிரச்சினைகள் இருக்குமாயின் ஒன்று ஒன்பது மூன்று ஒன்பது எனும் துரித அழைப்பு இலக்கத்துக்கு அறிவிக்குமாறு சபையின் பிரதிப்பது முகாமையாளர் தெரிவித்துள்ளார். இதனிடையே பலட்டுப்பான நீர் சுத்திகரிப்பு நிலையத்தில் நீர் விநியோகம் கட்டமைப்பில் ஏற்பட்டுள்ள சேதம் காரணமாக மகரகம, கோமாகம, கலகெதர, பாதுக்க, மாகும்புர, புலவந்த உள்ளிட்ட பகுதிகளில் தொடர்ந்தும் குறைந்த அழுத்தத்திலே நீர் விநியோகிக்கப்படுவதாக அவர் கூறியுள்ளார். நீர் மூலங்கள் வெள்ளத்தில் மூழ்கியுள்ளமையினால் சுத்திகரிப்பு நிலையங்களுக்கான நீர் வரத்து குறைந்துள்ளதாக குறிப்பிட்ட அதன் காரணமாகவே நீர் விநியோகத்தில் தடங்கல் ஏற்பட்டுள்ளதாக சுட்டிக்காட்டினார். குடிமக்கள் சமூக கூட்டணியின் இரண்டாவது பொதுக்கூட்டம் நேற்று யாழ்ப்பாணத்தில் அமைந்துள்ள தனியார் விடுதியில் நடைபெற்றது. இதன்போது இதுவரை காலமும் வடக்கு கிழக்கு சிவில் அமைப்புகளின் கூட்டிணைவு என்று அழைக்கப்பட்ட தமிழ் குடிமக்கள் சமூகத்தின் கட்டமைப்பை இனிமேல் தமிழ் மக்கள் பொதுசபை என அழைப்பதற்கு தீர்மானிக்கப்பட்டது. அத்துடன் ஜனாதிபதி தேர்தலுக்கான தமிழ் பொது வேட்பாளர் விடயத்தில் அரசியல் கட்சிகள் தங்கள் முடிவுகளை உத்தியோகபூர்வமாக அறிவித்து முடிந்தவுடன் பரஸ்பர புரிந்துணர்வு அடிப்படையில் ஒரு கட்டமைப்பு உருவாக்க செயற்படுத்துவது குறித்து ஏகமனதாக முடிவெடுக்கப்பட்டது. மேலும் ஒவ்வொரு மாதத்தின் இறுதி சனிக்கிழமைகளில் ஒவ்வொரு மாவட்டத்திலும் தமிழ் மக்கள் பொதுச்சபை கூடி தேவையான முடிவுகளை எடுக்க தீர்மானிக்கப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இனி வருவன இந்திய செய்திகள்.
ஆந்திர முதல்வராக பதவியேற்க உள்ள சந்திரபாபு நாயுடுவை தமிழக முதல்வர் மு க ஸ்டாலின் நேரில் சந்தித்து வாழ்த்து தெரிவித்துள்ளார். பாஜக தலைமையிலான தேசிய ஜனநாயக கூட்டணி ஆட்சியமைக்க ஆந்திர மாநிலத்திலிருந்து சந்திரபாபு நாயுடுவின் ஆதரவும் பீகார் மாநிலத்திலிருந்து நிதிஷ்குமாரின் ஆதரவும் கட்டாயம் தேவை. இந்நிலையில் மு க ஸ்டாலின் சந்திரபாபு நாயுடுவின் சந்திப்பு இந்திய அரசியல் வட்டாரத்தில் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. பாஜகவின் தேசிய ஜனநாயக கூட்டணியில் உள்ள சந்திரபாபு நாயுடுவின் இந்தியா கூட்டணியில் உள்ள மு க ஸ்டாலினுடன் நேற்று டெல்லியில் நடைபெற்ற அவரவர் கூட்டணியின் கூட்டத்தில் பங்கேற்றிருந்தார். கூட்டத்துக்கு பின்னர் டெல்லி விமான நிலையத்தில் இருவரும் சந்தித்த புகைப்படங்களை மு க ஸ்டாலின் அவரது எக்ஸ் தளத்தில் வெளியிட்டுள்ளார். இந்த சந்திப்பு குறித்து பதிவிட்டுள்ள ஸ்டாலின், டெல்லி விமான நிலையத்தில் கருணாநிதியின் நீண்டகால நண்பரான சந்திரபாபு நாயுடுவை சந்தித்தேன். சகோதர மாநிலங்களான தமிழகம் ஆந்திரா இடையேயான உறவை வலுப்படுத்துவோம் என்று நம்பிக்கை தெரிவித்தேன். அவர் மத்திய அரசின் முக்கிய பங்காற்றுவார். தென் மாநிலங்களுக்கான வாதிட்டு தமது உரிமைகளை பாதுகாப்பார் என நம்புகிறேன் என பதிவிட்டுள்ளார். இவ்வார இறுதியில் இந்திய குடியரசுத் தலைவர் மாளிகையில் மூன்றாவது முறையாகவும் நரேந்திர மோடி பிரதமராக பதவியேற்க உள்ளார். குறித்த பதவியேற்பு விழாவுக்கு இலங்கை மற்றும் வங்கதேசம் உள்ளிட்ட பல வெளிநாட்டு தலைவர்கள் இந்தியா அழைக்க வாய்ப்புள்ளதாக அந்நாட்டு ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன. பாரத திருவிழா என்று அழைக்கப்படுகின்ற இந்தியாவின் மக்களவைத் தேர்தல் கடந்த முடிவுகளின் அடிப்படையில் நான்காம் திகதி வெளியானது. இந்நிலையில் மக்களவைத் தேர்தலில் பாஜக தலைமையிலான தேசிய ஜனநாயக கூட்டணி இருநூற்றி தொன்னூற்றி மூன்று இடங்களை கைப்பற்றியது. தேசிய ஜனநாயக கூட்டணியில் பாஜக தனித்து அதிகபட்சமாக இருநூற்றி நாற்பது இடங்களை மட்டுமே வென்றது. இனி வருவது உலகச் செய்திகள். மத்திய பிலிப்பைன்ஸ் மாகாணத்தில் மீன்பிடி படகொன்று கடலில் தீப்பிடித்து எரிந்ததில் ஆறு பேர் உயிரிழந்துள்ளனர். மேலும் ஆறு பேர் காயமடைந்துள்ள நிலையில் வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டுள்ளதாக அந்நாட்டு செய்திகள் தெரிவிக்கின்றன. மத்திய பிலிப்பைன்ஸ் செபு மாகாணத்தில் நாகா நகர் தீப்பகுதியில் நேற்றிரவு மீன்பிடி படகொன்று திடீரென தீப்பிடித்து எரிந்ததாக கடலோர பாதுகாப்பு படை அதிகாரிகள் தெரிவித்துள்ளனர். மூங்கிலான குறித்த படகில் முன்னதாக இயந்திர கோளாறு ஏற்பட்டதை அடுத்து தீ படகை சூழ்ந்து கொண்டதாக தெரிவிக்கப்படுகிறது. இதன்போது மீன்பிடி தொழிலாளர்கள் சிலர் காயமடைந்துள்ளதுடன் சிலர் தீ விபத்திலிருந்து தப்பிக்கும் முயற்சியில் படகிலிருந்து கடலில் குதித்துள்ளதாக தெரிய வருகிறது. விபத்தின் போது அவ்வழியாக சென்று இழுவை படகொன்று தீயை அணைக்க உதவி செய்துள்ளதுடன் தீ விபத்து குறித்து கடலோர காவல் படையினருக்கு அறிவித்துள்ளனர். தகவலை அடுத்து விரைந்து செயற்பட்ட கடலோர காவல் படை மற்றும் மீட்புப் படையினர் தண்ணீரில் குதித்தவர்களையும் படகில் சிக்கியவர்களையும் மீட்கும் பணியில் ஈடுபட்டிருந்தனர். இந்த விபத்து ஆறு பேர் உயிரிழந்துள்ளதுடன் மேலும் ஆறு பேர் மீட்கப்பட்டுள்ளதாகவும் அவர்களில் ஒருவரின் நிலை கவலைக்கிடமாக இருப்பதாகவும் அந்நாட்டு கடலோர காவல் படை தெரிவித்துள்ளது. ஹமாஸை அழிக்கும் இஸ்ரேலின் திட்டத்தை யாராலும் தடுக்க முடியாது என இஸ்ரேலிய ராணுவத்தின் முக்கிய அதிகாரி ஒருவர் கூறியுள்ளதாக சர்வதேச ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன.
அமெரிக்க ஜனாதிபதி ஜோ பைடனின் முன்மொழிவு தொடர்பில் எதிர்ப்புகள் வலுப்பெற ஆரம்பித்துள்ள நிலையில் முன்மொழிவு அறிவிக்க நாங்கள் அனுமதி கோரவில்லை என அமெரிக்க அதிகாரி ஒருவர் கூறியுள்ளார். இதற்கு பதில் வழங்கும் விதமாக இஸ்ரேல் தரப்பு மேற்கொண்ட விடயத்தை கூறியுள்ளது. காசாவின் நிலைமை குறித்து நாங்கள் உரை நிகழ்த்தப் போவதாக இஸ்ரேலியரிடம் தெரிவித்தோம். அது தொடர்பில் நாங்கள் விரிவாக பேசவில்லை. அமெரிக்க ஜனாதிபதி ஜோ பைடன் அறிவிப்பு மற்றும் அவர் வெளிப்படுத்திய திட்டத்தை முன்னெடுக்கும் முகமாக ஒப்பந்தம் போர் நிறுத்தத்துக்கான நம்பிக்கை உயர்த்துவதும் நெதன்யாகு மீது அழுத்தம் கொடுக்கும் திட்டமாக இருந்தது என்று அமெரிக்க தரப்பு கூறியுள்ளது. இந்நிலையில் இதற்கு பதில் வழங்கியுள்ள இஸ்ரேல் தரப்பானது பைடன் நெதன்யாகு தனது முன்மொழிவை ஏற்க வைக்க முயற்சிக்கின்றார். ஹமாஸ் அளிக்கும் இஸ்ரேலை யாராலும் தடுக்க முடியாது. இஸ்ரேல் அதன் தேசிய நலனுக்காக மாறாக செயற்பட அழுத்தம் ஏற்படுத்தும் என்று கருத்து கொடுக்கப்பட வேண்டும் என கூறப்பட்டுள்ளது. இத்துடன் செய்திகள் இனிதே நிறைவு பெறுகின்றன. நேயர்கள் இதுவரை இணைந்திருந்தது தமிழ் எஃப்எம்மின் பிரதான செய்தி அறிக்கையோடு.